சன்ஃபார்ம்ஸ் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய விற்பனை பதிவில் மொத்தம் வந்து 4 மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்க போகிறோங்க. வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ மாட்டோட முழு தகவலுமே தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி கால்நடைகளோட சேல்ஸ் வீடியோ வந்து அனைத்து பதிலும் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. தவறாமல் சன்ஃபார்ம்ஸ் தமிழ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடுகள் பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 மாடுகள் வந்து ஒரே இடத்துலேருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இதில் வந்து 3 மாடுகள் வந்து 2 பல் தலையீத்து மாடுங்க. இன்னொரு ஒரு மாடு மட்டும் மூன்றாம் ஈத்து மாடுங்க. பால் கறவைன்னு பார்த்தீங்கன்னா 7 + 6 வந்து 13 லிட்டர் கறவை கொடுக்குன்னு சொல்லிக்கிறாங்க. அந்த மாட்டில் ஒரு சின்ன குறை என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா 3 காம்பில் தான் வந்து பால் வருங்க. ஆனால் மற்றபடி 13 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லிக்கிறாங்க. இந்த 4 மாடுகள் வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தாலுக்காவில் விற்பனைக்காக இருக்குதுங்க. ஒரே இடத்துல விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நேரில் கூட போய் பார்த்து எந்த மாடு வேணுங்கிறத தெளிவுபடுத்தி கூட வாங்கிக்கோங்க. இந்த 4 மாடுகளோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 2,30,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிறதுமே தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.